முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதாவது ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு 27 ஆண்டுகள் கழித்து சொந்த நட்சத்திரம் செல்லும் சனி பகவான். இதனால் 3 ராசிக்கு டபுள் ஜாக்பாட்டானது அடிக்க இருக்கிறது. குரு பகவானின் ராசிக்கு சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் நுழைந்து இருக்கிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஏப்ரல் மாத இறுதியில் நட்சத்திரத்தை மாற்ற இருக்கிறார். அதுவும் தனது சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். சனி பகவான் 27 நட்சத்திரங்களையும் சுற்றி வர 27 வருடங்கள் ஆகும். இதனால் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு சுமார் 27 ஆண்டுகள் கழித்து சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. முக்கியமாக நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடிவடைவதோடு நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட போகிறது. இப்பொழுது சனி பகவான் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு செல்வதால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுடைய நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளுமே வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. குடும்பத்தில இத்தனை நாட்களாக நடந்து வரும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு முடிவு வர இருக்கிறது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இனிமே மிதுனராசி என்பர்களே உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே காணப்படும். நீண்ட காலமாகவே நீங்கள் செய்து வந்த கடின உழைப்பிற்கான பலன்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வும் மிதுனராசி என்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. தேவையற்ற செலவுகளில் இருந்து நிவாரணம் இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக பலவிதமான அனைத்து சிறப்பான பலன்களையும் தற்பொழுது மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் ஒவ்வொன்றாக அனுபவிக்கப் போகிறீர்கள். பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய பெரிய பொறுப்புகள் அனைத்துமே வழங்கப்படலாம். இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு. அடுத்தடுத்து வெற்றிகளை மட்டுமே சந்தித்து வரும் உங்களுக்கு அலுவலகத்தில் மிகப்பெரிய அளவில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடமிருந்து நீங்கள் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள், எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனை என்று நிம்மதி இல்லாத சூழலில் வாழ்ந்து கொண்டு வரும் மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு இருவருக்கும் இடையில் வந்த அனைத்து பிரச்சனைகளுமே ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போகப் போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக சனி பகவானால் உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. இதனால் நிதி ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பலவிதமான நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்பட இருக்கிறது. நம்ம வாழ்க்கையிலேயா இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு மிக பெரிய அளவில் மாற்றங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக மிதுன ராசிக்காரர்களை உங்க வாழ்க்கையில் நிகழப்போகிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட்டையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் நட்சத்திர பயிற்சியால் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. ஏனென்றால் ஏழரை சனியில் இருந்து நிவாரணமானது தற்பொழுதே மகர ராசி அன்பர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் சொந்த நட்சத்திரத்திற்கு சனி செல்வதால் நல்ல பலன்கள் அனைத்தையுமே மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தினசரி வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பல சிக்கல்களையும் அதாவது நீங்க ஒவ்வொரு நாளுமே சந்தித்து கொண்டே வந்திருப்பீங்க. தற்பொழுது உடல் ஆரோக்கியமும் மேம்பட இருக்கிறது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல சிறப்பான உங்களுடைய செயல்திறன் காரணமாக பலவிதமான முன்னேற்றம் அனைத்தையும் காண இருக்கிறீர்கள். முக்கியமாக சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் ஒரே நஷ்டத்தை மட்டுமே சில மாதங்களாகவே சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களது சொந்த தொழிலில் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. மார்க்கெட்டிங் மற்றும் ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்கள் அனைத்துமே அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை தொடங்கிவிட்டாலே போதும், முடியும் பொழுது வெற்றியாக மட்டுமே முடியக்கூடும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்க இருக்கிறது. உங்களுடன் பிறந்தவர்களுடனான உறவானது இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு இந்த நேரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. செல்வம் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெருகப் போகிறது. அவ்வளவு நிதி நன்மைகள் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் நடக்க போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண பிரச்சனைகளை மட்டுமே நீங்க கடந்த வருடத்தில் சந்தித்து வந்தீங்களோ அந்த பண பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கின்ற வருடத்தில் இனிமேல் வரவே வராது. செல்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு மட்டுமே. இதனாலேயே நீங்கள் பண பிரச்சனைகள் அனைத்தையும் இப்பொழுது சமாளித்து கொண்டு வருகிறீர்கள் என்று சொல்லலாம். அவ்வளவு பண பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில கடந்த வருடத்தில் இருந்தது. அவை அனைத்துமே இந்த வருடத்தில் ஒவ்வொன்றாக குறைந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக சனி பகவான் மூலமாக டபுள் ஜாக்பாட் ஆனது மகர ராசி என்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதனால் நிதி ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பலவிதமான நன்மைகள் பல ரூபத்தில் இருந்து உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முற்றிலுமாக பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளியே வரலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி என்பர்களை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசி என்பர்களை, கும்ப ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய நட்சத்திர பயிற்சியால் சில நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே ஏழரை சனியின் கடைசி கட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் இந்த சனி நட்சத்திர பெயர்ச்சியால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் அனைத்துமே கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் முடிக்க முடியாமல் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இப்பொழுது தொடங்கி ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. அதே போல் குடும்பத்திலும் நடந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கும்பராசி என்பவர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நிறைய பணத்தை இந்த நேரத்தில் நீங்கள் சேமிக்க முடியும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சரி, அதை சேமிப்பு என்பது அனைவர் கையிலும் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது கும்பராசி என்பர்களை நீங்கள் சிறிதளவு சம்பாதித்தாலும் சரி, இந்த நேரத்தில் அதை சேமிப்பதற்கான வழிகள் அனைத்துமே உங்களிடம் இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளும் ஒவ்வொன்றாக உங்களை தேடி வர இருக்கிறது. மொத்தத்தில் சனியின் நட்சத்திர பயிற்சியால் நிதி ரீதியாக மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது கும்பராசி என்பர்களுக்கு. முக்கியமாக 27 ஆண்டுகள் கழித்து சொந்த நட்சத்திரம் செல்லும் சனி பகவான். இதனால் 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அதில் பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கையில் நிதி பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.